கிடைக்கு.
ஒன்றுமே இல்லைங்க, ஒரு 6000 ரூபாய்க்கு மேலே தாங்க நீங்கள் ஆடு வாங்கணும்.
ஓகேக்கா.
இப்போ சும்மா குட்டி நம்ம பால் குடிக்கிற குட்டியெல்லாம் நம்ம போய் 2000 3000 கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்துட்டு அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியாமல் அதை டெத்தாக வச்சு நம்ம அமௌண்ட்டும் நம்ம லாஸ் ஆகுறது.
ஆ செப்பரேட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்ம ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி, இருமல், தும்பல், அந்த செதுமல் ஒரு மாதிரி அடி வயிற்றுலேருந்தே செதுமிக்கிட்டே இருக்குங்க. அப்போ அதனால் ஃபுட்டு வந்து எடுத்துக்க முடியாது. அப்போ வந்து நம்ம இமீடியட்டாக வந்து ஆட்டை பிரிச்சிடணுங்க. ப்ளஸ் வந்து என்ன மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வாய் புண்ணு. ஒரு நாள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன வாயோட கார்னரில் மட்டும்தான் அது வரும். வந்ததுன்னா நம்ம அதை கவனிக்காமல் இது ஏதோ சும்மா அப்படின்னு விட்டுட்டோம்னா ஒரு ஆடு வாய் வச்சு தண்ணி குடிக்கிற பக்கெட்டில் இன்னொரு ஆடு வாய் வச்சுதுன்னா உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அது ஒரு 10 ஆட்டுக்கு பரவிடும்.
ஓகேக்கா. ஆ ஓ 10 ஆட்டுக்கு.
10 ஆட்டுக்கு வாய் புண்ணு வந்து ஃபாஸ்ட்டாக பரப்பும்.
ஓ ஓகே
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா செப்பரேட் பண்ணிடணும்.
ஓகே
நீங்கள் போயிட்டு ஒரு IT field, இன்றைக்கி ஃபுல்லாக ஐடி தான், ஐடி ஃபீல்டை வேலை பார்த்தாலும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு.
ஓகேங்கக்கா. ம்
இது வந்து இங்கே நானே முதலாளி, நான் தான் இங்கே ஓனரு, நான் சொல்கிறது தான் இங்கே எல்லாமே.
ஓகே. ம் அதானக்கா
ஆமாம், எனக்கு தேவை என்ன, எனக்கு தேவையான சப்போர்ட்லாம் கவர்மெண்ட்டில் கிடைக்கிது.
கிடைக்குது.
ஒருத்தர்கிட்டையும் நான் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாதுங்க.
கேட்கல. ஆ
நிம்மதியாக இருக்கேன்.
ஆ
நேரடியாக என்னவோ நேர்மையாக நான் போயிட்டு பேங்க்கில் லோன் கேட்குறேன்.
ஓகேங்கக்கா.
என்ன ஆனால் ஒரு லோனுக்கு உண்டான அது என்ன தேவைங்கிறத சொல்லிடுறேன்.
ம்
65 கிலோ வரைக்கும் நம்ம கறி நல்லா கறி ஏறும் ஆட்டுக்கு.
ஓகேங்கக்கா.
அப்போ அந்த ஆடு வந்து எல்லா இதையும் இது பண்ணிடுது இல்லைங்களா, வளரக்குள்ளேயே நாங்கள் எல்லாம் பண்ணிடுறோம்.
ஓகேங்கக்கா.
அப்போ அந்த ஆடை வாங்கிட்டு போகிறவங்க வச்சுருந்தாலும் நல்லா ஒரு கெயின் பண்ணி எடுக்கலாம். அதில் அப்படியே நம்ம மீட்டுக்கு கொடுத்தாலுமே நமக்கு லாபம் தாங்க.
ஆ நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆமாங்க, ஜஸ்ட்டு ஒரு 50 ஆட்டை வச்சு நம்ம பண்ணோம்னாவே போதுங்க.
ஓகேங்க. 50 ஆடு, அதாவது ஸ்டார்டிங் 50 ஆடுகள் போதும்.
ஸ்டார்டிங்கில் ஒரு 50 ஆடு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்ம ஒரு 3 மாதம் தான் அப்படியே அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்ம எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கனால நமக்கு டைமுக்கு அது பண்ண முடியாது.
ஓகேங்கக்கா. ஆடு வந்து ட்ரிபிளாக எடுக்கும். ம் ம்
நம்ம என்ன பண்ணுறோம்னா கவர்மெண்ட் ஃபெசிலிட்டியோடய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே நம்ம டாக்டர்கிட்ட எந்த டீட்டெயில்னா அப்பப்போ கேட்டுக்குவோம்.
ஆ கேட்குறாங்க.
எந்த உதவினாலும் நமக்கு.
வணக்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள்.
அக்கா வணக்கங்கக்கா.
வணக்கம்.
அண்ணா நம்ம முகவரி உங்கள் பேர் சொல்கிறீங்களா?
இது அப்பு ஃபார்மிங், பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்படி கிராமம், அங்கே இருக்குது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து நம்ம என்ன ப்ரீடு ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
இது இப்போ வளர்க்குறது வந்து தூத்துக்குடி கொடி ஆடுங்க.
தூத்துக்குடி கொடி ஆடு,
தூத்துக்குடி கொடி ஆடுங்க, ப்ளஸ் இங்கே சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு.
ஆமாம்.
ஓகேண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வேப்பிலை கட்டியிருக்கீங்க, என்ன காரணத்துக்காக வேப்பிலை கட்டியிருக்கிறீங்க?
ம். இது வேப்பிலை சாப்பிட்டதுன்னா நோய் தன்மை தாக்குறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எத்தனை ஆடுகள் வளர்க்குறீங்க?
இப்போ வந்து ஒரு 70.
70 ஆடுகள் இருக்கு.
ஆமாம். ம்.
70 ஆடுகள்னா கிடா குட்டிகளா இருக்கா இல்லைன்னா?
கெடா குட்டி ஒரு 40 வந்து தூத்துக்குடியில் வாங்கினோம்.
ஓகேங்கண்ணே.
மீதி அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்துலலாம் இங்கே எங்கள் ஏரியா ஆடுங்க.
ஆ உங்கள் ஏரியா ஆடுகள் வாங்கியாச்சு.
ஆமாம்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த ஆடுகள் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் இப்போ நீங்கள் வளர்க்குறீங்க, இதுக்கு முன்னால் இந்த ஆடுகள் வளர்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம். ம். நான் வந்து வெளிநாட்டில் சவுதியில் இருந்தேன்.
சவுதியில் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது சவுதியில் என்ன மாதிரி ஒர்க்குன்னு?
அங்கே சிவில் ஒர்க்.
சிவில் தான். ஓகே. அங்கே சவுதியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சேலரி ஒரு என்ன இப்போ என்ன ரேஞ்சில் வாங்கியிருப்பீங்க?
அங்கே ஒரு 70-80 ரூபா வந்து.
ஒரு 70,000 80,000 வாங்கியிருப்பீங்க.
ம், 80,000 வந்து.
அந்த வருமானத்தை இங்கே வந்து எடுக்கிறீங்களா?
இங்கே இப்போதைக்கு எடுக்க வாய்ப்பு இல்லை. போக போக இதில் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஃபஸ்ட்டு பீரியடு எடுத்தேன், கொஞ்சம் நல்லா மூவிங் வந்தது. இப்போ நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்க ஃபஸ்ட்டு ஆட்டு குட்டியும்.
ஓகேங்கண்ணே. ஓகேங்கண்ணே.
அது ஒரு லைவ் வெயிட்டே நான் அது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணேன்னா கறிக்கு தரல, கொஞ்சம் மாற்றி யோசித்து இந்த பண்ணைக்கு விதை கடா மாதிரி கொடுத்தேன்.
ஓகே. ஓ ஓகேங்க.
அதில் நல்ல லாபம் வந்தது.
லாபம் இருக்குது.
ஆமாம், லைவ் வெயிட்டு 800-900 ரூபாய்க்கு கொடுத்தேன் ஒரு கிலோ.
ஆ 800 ரூபா 900 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம், ஆமாம், அது ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி கொடுத்த ஆடு தான் அது.
ஓகேங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அது ரெண்டாவதாக எடுத்தது கொஞ்சம் அந்த கிளைமேட்டு டைம் கொஞ்சம் அதில் அதிக லாபம் இல்லை.
ஓ ஓகே.
இது மூணாவது பீரியட்.
இது தேர்ட் பேட்ச் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்கள் ஊர்லேருந்து வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
ம் இப்போ 1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம்.
அதாவது 6 மாதத்துக்கு ஒரு பேட்ச்னு மாற்றிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
அதாவது இந்த கொடியாடை ஏன் சூஸ் பண்ணீங்க?
கொடியா இந்த நோய் மேலாண்மை நல்லாவே தாங்கும்.
நல்லாவே தாங்குது.
ஆமாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்தாண்ட எங்களுக்கு மலைகள் இந்த மாதிரி மேய்ச்சல் நிறையா இருக்கிறதால இது நல்லா இருக்குது.
ஓகேங்கண்ணே.
அடுத்து செம்பரி ஆடும் பிடிக்கணும்னு ஒரு எய்ம் அடுத்து.
ஒரு ஃப்யூச்சர் பிளான் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஃப்யூச்சர்.
ஓகேண்ணே. ஆனால் உங்களை பற்றி சொல்லிட்டீங்க. அக்கா, நீங்கள் உங்களை பற்றி சொல்கிறீங்களா? நீங்கள் இந்த ஆடு பண்ணைக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டீச்சிங் ஃபீல்டில் இருந்தேங்க.
ஓகேங்க அக்கா.
டீச்சிங் ஃபீல்டை விட்டுட்டு நம்ம இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபார்மிங்லேயே நமக்கு டைம் சரியாக இருக்குது.
ஓகேங்க அக்கா. அதாவது டீச்சிங் ஃபீல்டில் இருந்தீங்க. டீச்சிங் ஃபீல்டுனா எப்படி, என்ன மாதிரி ஒர்க் பண்ணீங்க?
ஆமாங்க. கிளாஸ் எடுக்கிறது தாங்க.
கிளாஸ் எடுக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணீங்க.
ஸ்கூலில் வந்து 1 to 8. ஆமாங்க.
அதாவது அங்கே நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர்த்த வந்து நீங்கள் படிக்க வச்சுருப்பீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இங்கே வந்து ஆட்டு பண்ணைக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது வந்து இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அங்கே நடக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாமா? அதாவது ஆ
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ ஸ்கூல் வந்து பசங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்குள்ள நமக்கு டெய்லி ஒரு ஒரு விஷயத்த நானும் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
கண்டிப்பாக. ஓகேங்கக்கா.
அது வந்து நமக்கு ஃபுல்லாக ரொட்டீன் லைஃபாக போயிட்டுருக்கும்.
ஓகேங்க.
டே டைம் 9 to 5 வந்து நமக்கு ரெஸ்ட்டே இருக்காது.
ஆ
ஃபுல்லாக ஓடிட்டே தான் இருக்கணும்.
ம்
அப்படியே இருந்தாலுமே நம்மளால் வந்து டைம் வந்து நமக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஸ்பெண்ட் பண்ண முடியலை. ஓகே.
எப்படி வச்சாலும் ஒரு 10,000 மாதம் வந்து அதுக்குள்ளே தான் நமக்கு சேலரி கிடைக்கும்.
ஓ, 10,000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்குது ஒரு முழு நாள் வேலை பார்த்தாலும்.
ஃபுல் டே. ஆமாம். கண்டிப்பாக.
ஓகேங்கக்கா.
அதனால தான் இப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா, அதை நம்ம இப்போ வீட்டுக்காரர் வந்து ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்ட்டு பண்ணவும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்கக்கா. அவங்களுக்கு அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ நானே இல்லைன்னாலும் இவங்க,
பண்ணையை பார்த்துக்கிறாங்க, ஃபுல்லாகவே
ஆமாம், என்னை விட இவங்க தான் இப்போ தெளிவாக பார்க்குறாங்க.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம தான் பார்த்தோம்,
பார்த்துக்கிறாங்க,
கண்டிப்பாங்க.
இப்போ என்னை விட இவங்க தான் தெளிவாக பார்க்குறாங்க.
தெளிவாக பார்த்துக்கிறாங்க. ஓகேண்ணே.
ஆமாம், இப்போ நான் இல்லைனாலும் இவங்க ரன்னிங் பண்ணலாம்.
ரன்னிங் பண்ணுறீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக.
அக்கா, அதாவது சொல்லுங்கள், இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் வராது. நீங்கள் எப்படி கொண்டு வந்துக்கிட்டீங்க? அவங்களுக்கு பிடிச்சதுன்னு பக்கம் ஒரு சைடு இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் எப்படி இதை வந்து நீங்கள் இந்த எப்படி இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டீங்க?
இதில் என்ன இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து வாண்டடாக நமக்கு எல்லாமே தெரியுது.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஆடு பற்றி நமக்கு தெரியாது.
ஓகேங்கக்கா.
நாங்கள் லைஃப் ஸ்டைல் வேறு அப்படி இருக்கோம்.
ம்
இப்போ ஆடுன்னு நம்ம வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு மாதம் அப்போ அந்த டைம்குள்ளேயே நம்ம அது ஆடோட இது க்ரோத் எப்படி இருக்குது, நல்லா ஃபாஸ்ட் க்ரோத்து, நல்ல ஒரு நமக்கும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது.
ம் ஓகேங்க. ஓகே. ஆ
அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ
ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதாவது இதில் வந்து கரெக்டான ரிசல்ட் எடுத்துக்கிறீங்க.
எடுத்திருக்கோம்.
அது நல்லா போச்சு. செகண்ட் பேட்ச் கொஞ்சம் சரியில்லை. இப்போ தேர்ட் பேட்சில் இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லாஸ் ஏற்படும் போது அதை எப்படி வந்து இது கொண்டு வந்தீங்க?
அதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபண்டு வந்து நம்மளா கையிலேருந்து போட்டோம்னு வைங்களேன், அவங்க நம்ம வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு 1,50,000 பணம் வேணும், அதை வச்சு ஒரு 10 ஆடு வாங்குறோம், அப்படி வளர்க்குறோன்னா அது நமக்கு வந்து அந்த லாஸை வந்து நம்மளால் ஈடுகட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு உடனே நம்மளை வந்து மைண்ட் வந்து அப்செட் ஆயிரும் நமக்கு.
ஓகேங்க. ஆ ம் ஈடு கட்ட முடியாது அப்படின்னா. அப்செட் ஆயிருவீங்க. ஓகே. ம்.
ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ப்ராப்பராக இப்போ ஒரு ஃபார்மிங் அப்படின்னு வந்துட்டோம்னா ப்ராப்பராக அதுக்கு உண்டானது வந்து நம்ம வந்து பேங்க்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு போய் பார்த்தோம்.
ம். ம். ஓகேங்கக்கா. ஆ.
ஆடு வளர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் பேங்க்குக்கு போனோம்.
ஓகேங்கக்கா.
பேங்க்கில் வந்துட்டு 2-3 சஜஷன் வந்து பார்த்துட்டு வந்து அப்படியே போயிட்டு போயிட்டு கேட்டு கேட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஓகே. ஆ.
ஃபஸ்ட்டு வந்து பேங்க்கில் வந்து நமக்கு மேலே கஸ்டமர் மேலே ஒரு முழு நம்பிக்கை இருக்கணும் பேங்கர்ஸ்க்கு.
ஓகேங்கக்கா. ஆ. ம்.
அவங்களும் வந்து நமக்கு வந்து பார்த்தாங்க, நம்ம பண்ணை நேரில் வந்து பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம இதுக்காகவே வயலில் தீவனம் போட்டு நம்ம ஷெட்லாம் முன்னாடி நம்ம போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்தளவு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆ. ஆ.
பேங்க் மூலியமாக பெரம்பலூரில் ஸ்டேட் பேங்க்கில் வாங்கியிருக்கோம்.
ஓகேங்கக்கா. பேங்க் மூலியமா ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க. ஓ! லோன் அதாவது மானியம்.
இதில்
ஓகேங்கக்கா. அக்கா அதாவது சொல்லுங்க, இப்போ இந்த கிடா குட்டிகளா வளர்க்குறீங்க. ஏன் அந்த பொட்டையாடுகள் வந்து அதிகம், அதாவது 1, 2 பொட்டையாடுகள் இருக்குது.
ம்.
ஏன் பொட்டையாடுகளை தேர்வு செய்யாம கிடா குட்டிகளா நீங்க தேர்வு செஞ்சீங்க?
அது ஏன்னா இப்போ ஆடு வந்து இப்போ வந்து செனை பிடிக்கிற டைமுன்னு வைங்களேன், மற்ற ஆடுங்க வந்து அதை வந்து முட்டிடுதுங்க.
ஓகேங்கக்கா. ம்.
முட்டிடுச்சுன்னா அந்த ஆடு வயிற்றுல இருக்க குட்டி வந்து முழு வளர்ச்சி அடையாமே வந்து பறந்துடுது.
ஓ! கரு சிதைவு ஏற்படுது.
கண்டிப்பாக ஏற்படுதுங்க.
ஓகேங்கக்கா. அந்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
அப்போ வந்து ஒரு ஆடு கண்டிப்பாக இருக்குங்க.
இருக்கு. ஓகே.
அதனால தான் நாங்கள் வந்து இப்போ கெடா குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3 மாதம் தான், 3வது மாதமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிடலாங்க.
ஆ. ம். ஓகேங்கக்கா.
கண்டிப்பாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா அதாவது சொல்லுங்க, இதுங்களுக்கு வந்து இப்போ நீங்க என்ன இடம் வச்சிருக்கிறீங்க? எப்படி அந்த இடத்துல வந்து என்னென்ன தீவனம் போட்டிருக்கிறீங்க? இந்த குட்டிகளை வளர்க்கறதுக்கு என்ன முயற்சியில எப்படி ஈடுபட்டீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டியோட வெயிட் இருக்கு இல்லைங்களா, ஒரு 10 கிலோ வெயிட் இருக்குதுன்னா அதுக்கேற்ற அளவுல தான் நம்ம தீவனம் கொடுக்கணும்.
ஆ. ஓகேங்கக்கா. ஓகே.
நம்ம நிறைய வந்து கொடுக்கணுன்னா அது வந்து அதோட செரிமானம் வந்து அதுக்கு நமக்கு பத்தாது, நிறைய சாப்பிட்ரும், அதனால இது பண்ண முடியாது.
ஓகேங்கக்கா. ம். ம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனமும் கொடுக்குறோம், பசுந்தீவனம் கொடுக்குறோம், அதுக்கேற்ற மாதிரி ரா ஃபுட்டு கொடுக்குறோம்.
ம். ஓகேங்க. ஆ. இப்போ அடர் தீவனம்னா என்ன கொடுக்குறீங்கக்கா?
அடர் தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டடாக எஸ்கேஎம் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது வந்து கொஞ்சம் அளவை பொறுத்து அது அடர் தீவனங்க.
ஓகே. ம்.
மற்றபடி நம்ம ரா ஃபுட்டு கொடுக்கறது வந்து கடலை கொடி கொடுக்குறோம், உளுத்தம் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே. ஆ. அக்கா இப்போ நீங்க ஒரு பிராண்ட் ஏதோ ஒரு பிராண்ட் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வந்து காஸ்ட் அதிகமாகும்ல, அந்த காஸ்ட்டை குறைக்க ஏதாச்சும் முயற்சி பண்ணீங்களா?
இல்லை, நம்ம வந்து மொத்தமாக 3 மாதத்துக்குன்னா அது வந்து 3ல் 1 பங்கு தான் அதை நம்ம வந்து வாங்குகிறோம்.
ஓ! Okay, okay.
3 பங்கு ஆட்டுக்கு கொடுக்குறோன்னா அதில் வந்து 1/2ங்கிற அளவு தான் நம்ம எடுக்கிறோமே அந்த ஃபுட்டு.
ஆ. ஓ! ரேஷியோவா பிரிச்சுக்கிறீங்க.
மற்றபடி ரேஷியோவை பிரிச்சுக்கிறோம்.
ஓகேங்கக்கா. ஆ.
மற்றபடி நாங்கள் கொடுக்கறது வந்து நாங்களாக விளைய வச்சு பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா நம்ம வேலி மசால் இருக்குது, நேப்பியர் இருக்குது, அடுத்து நம்ம சுபாபல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தீவனத்தை வந்து நம்ம பசுந்தீவனம் வந்து கலந்து நம்மளே வெட்டி சாப் பண்ணி போடுறோங்க.
ஆ. ஓகேங்க. ம். ஓகேங்கக்கா. ஆ. ஓகேங்கக்கா. அக்கா அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து நீங்க அதாவது பார்த்த பண்ணையில வந்து எல்லா வேலையுமே நீங்க 2 பேருமே சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க 2 பேருமே போதுமா? இப்போ ஒரு 70 ஆடு வளர்க்குறோம்னு சொல்றீங்க, 2 பேருமே போதுமா?
100 ஆடு வளர்த்தாலும் 2 பேர் போதுங்க.
2 பேர் போதும்.
ஆட்டில் வந்து வேலை கம்மிங்க.
ஓ!
ஓகே.
மாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 4 மணி விடிய காலத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓகே.
ஃபுல்லாக பால் கறக்கிறது.
ம்.
மாடு வந்து ஒரு 50, இன்னைக்கெல்லாம் மாட்டோட விலை ஒரு 70,000 ஆயிடுச்சுங்க.
ஓகே.
அதே 70,000த்துல ஒரு மாடு வாங்கி நம்ம வளர்த்தாலும் இன்னைக்கு பால் ரேட்டுக்கு நமக்கு அது நமக்கு எப்படி வச்சுக்கிட்டாலும் நமக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் அது செட் ஆகலைங்க.
செட் ஆகலை.
அதே இப்போ நம்ம இதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமாங்க,
அதாவது இந்த 70,000 ரூபாய்க்கு இங்கே நம்ம ஆடு பிடிச்சிடலாம், அந்த ஆட்டில் நம்மளுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக இருக்குதுங்க.
ஓகேங்கக்கா. அக்கா அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணன் வந்து சவுதியில் வேலை பார்த்துட்டு வந்தாங்க, ஒரு இனிஷியல் அமௌண்ட் கொண்டு வந்திருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த இனிஷியல் அமௌண்ட்டே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பண்ணை வைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியுங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தாலுமே நம்ம கோவிட் முடிஞ்சு அந்த டைமில் வேலை இல்லாமல் வந்துட்டாங்க.
எப்படிக்கா என்ன சொல்கிறீங்க? ம். ஓகேங்க.
வந்துட்டோமா அப்போ வந்து நமக்கு வந்து இனிஷியல் பேமெண்ட் நம்மள்ட்ட எதுவுமே இல்லை.
ஓகே.
ஆனால் நமக்கு ஒரு தொழில் பண்ணணும், கையில் வந்து காசு இல்லை.
ஆ. ஆ.
அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம 2-3 தடவை பேங்க்குக்கு போயிட்டு நம்ம லோன் மூலியமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, லோனுன்னா நம்ம வந்து மந்த்லி கட்டணுங்க.
ஆ. ஓகேங்க. ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
நம்ம ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3 மாதம் 4 மாதம் ஆனால் தான் க்ரோத்தே கிடைக்கும்.
ஆ. ஓகே.
அப்போ நம்ம மந்த்லி எப்படி அமௌண்ட் கட்ட முடியும்?
ஓ.
நமக்கு அதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது இல்லைங்களா?
ஓகேங்க. கண்டிப்பாக்கா.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா, கவர்மெண்ட் ஸ்கீம் எதையாவது பார்க்கலாம், மானிய முறையில் பண்ணோன்னா நமக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மாவட்ட தொழில் மையம்னு இருக்குங்க.
ம். பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா. ம்.
அடுத்து NLM scheme இருக்குது.
ஓகே.
மாவட்ட தொழில் மையம் மூலியமாக வந்து நம்ம லோன் இப்போ பண்ணியிருக்கோம்.
லோன் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க,
ஓகேக்கா. அதாவது இந்த ஆடு வளர்க்குறதுல வந்து அப்புறம் மானியம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாங்க,
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதாவது எப்படிக்கா நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருச்சு? இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்கும், அதை பொதுமக்களுக்கும் நீங்கள் கொண்டு போய் ரீச் பண்ணலான்னா நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறீங்க?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து நிறைய நமக்கு வேல்யூபிளான சப்போர்ட் வந்து கவர்மெண்ட்டில் இருக்குது.
ஓகேங்கக்கா. ஆ.
அதை பற்றி தெரியல, விழிப்புணர்வு இல்லை மக்கள்கிட்ட.
ஆ. மக்களுக்கு. ஆ.
ஆமாங்க. இந்த பேசிக்காக ஒரு 8th படிச்சிருந்தா கூட, பேசிக் 8th படிச்சிருந்தா நமக்கு வந்து இந்த கேஸ்ட் வைஸாக நமக்கு வந்து கவர்மெண்ட் மானியம் தராங்க.
ஆ. okay. ஆ. ஓகே. ஓகேக்கா. இந்த மானியம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக தராங்க.
ஓகே.
ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறோம், ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறது, திருப்பி நம்ம கோழி, திருப்பி நம்ம ஏதாவது ஒரு ஷாப் பண்ணுறோம், எல்லாத்துக்குமே நம்ம வந்து மாவட்ட தொழில் மையம் மூலியமாக அணுகுனோம்னா நமக்கு வந்து 1 லேக்குக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு இருக்குதுங்க.
ஆ. ஓகேங்கக்கா. ம். ம். ஓகேங்கக்கா. அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் கொரோனாக்கு அப்புறம் வந்து பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமாங்க,
அதாவது அவங்க வெளிநாட்டில் வேலை இல்லாமல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த பேங்க் எல்லாம் மூவ் பண்ணி இந்த ஆடுகள் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அக்கா அதாவது சொல்லுங்கள், இப்போ நீங்கள் ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க, இதுக்கு எத்தனை நேரம் தீவனம் வைக்கிறீங்க?
ம். தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வந்து கொஞ்சம் மேய்ச்சல் மாதிரி நமக்கு கொடுத்துருவோம்.
ஓகேங்கக்கா.
மார்னிங் வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் காலையில் வந்து கொஞ்சம் மேய்ச்சல் விடுவோம்.
ஆ. மேய்ச்சல் போகுது.
திருப்பி வந்து அது நம்ம தண்ணி குடிச்சிட்டு இந்த 10 மணிக்கெலாம் அடைச்சிட்டோன்னா திருப்பி அந்த 10 மணிக்கு வந்து நம்ம தீவனம் பசுந்தீவனம் கொடுக்குறோம்.
ம். ஓகேங்கக்கா.
நம்ம வயலில் விளைய வச்சு திருப்பி அதை சாப் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
கொடுத்துட்டா திருப்பி மதியம் வந்து ரா ஃபுட்டாக கொடுக்குறோம்.
ரா ஃபுட்டாக கொடுங்க. ரா ஃபுட்டு கொடுக்கும்போது என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்குறீங்கக்கா?
உளுத்தம் போட்டு அந்த மாதிரி உளுத்தம் போட்டு கொடுப்போங்க. உளுத்தம் போட்டு, கடலை போட்டு.
உளுந்தம்பொட்டு கொடுக்குறீங்க. உளுந்தம்பொட்டை எப்படி ஊற வச்சு கொடுக்குறீங்களா, எப்படி கொடுக்குறீங்க?
இல்லைங்க, ஊற வச்சு கொடுக்கலாம், அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் அந்த மதிய டைமில் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் ராவாகவும் கொடுக்கலாம். அது வந்து நல்லா சவ் பண்ணி சாப்பிட்றதுக்கு, அதனால செரிமானத்துக்கு நல்ல ஒரு யூஸாக இருக்கும்.
ஓ ஓ செரிமானத்துக்கு நல்ல யூஸ் ஆகுது. அதான் அதாவது சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஃபியூச்சர் பிளான்லாம் வந்து செம்பரி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
என்ன காரணம்? இது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டா இல்லையா, இல்லைன்னா எப்படி?
இல்லைங்க, கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட் இருக்குது.
ஓகே, இதையும் பண்ணிட்டே தான் அதுவும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம வந்து இதோட சேர்ந்து தான் நம்ம அதுவும் பண்ணணுங்கிற இது.
ஓ, எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகேங்கக்கா.
சேர்ந்து தான் பண்ண போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்மலாக நம்ம இருக்கிற ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே வளராது.
ம். ஓகே ஓகே ஓகே.
வயிறு மட்டும்தான் பெருசாகிட்டே போகும், ஆடு வளராது.
ஆ
ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வச்சிருக்க கொடியாட்டில் ஆடு ஃபுல்லாக ஒரே அளவு கறி இருக்கும்.
ஆ. ஓ, ஒரே அளவு.
ஆமாம், ஃபுல்லாக சூப்பராக வளரும், ஃபாஸ்ட்டு க்ரோத்.
ஓகேங்கக்கா. ஓ, ஓகேங்கக்கா.
அப்போ இதோட கூட நம்ம அதுவும் வளர்த்தோம்னா நமக்கு இன்னும் நமக்கு டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம்.
டபுள் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க.
அக்கா, அதாவது நீங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதா?
கண்டிப்பாங்க.
அதாவது கணவன் மனைவி பாக்குறீங்க, அதாவது பண்ணையை ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது புதுசாவே இருக்குது.
ஆமாங்க.
அது எப்படி நீங்க காலையில எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாங்க.
எத்தனை மணில இருந்து நம்ம பண்ணைக்கு சாயங்காலம் எத்தனை மணி வரைக்கும் நீங்க பண்ணையில இருக்கிறீங்க?
ஆமாம். நமக்கு ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை கம்மி தாங்க.
ஓகேங்கக்கா.
நமக்கு வந்து காலையில் இப்போ நம்ம மேய்ச்சல் கொடுக்குறோங்களா, திருப்பி ஒரு 7 மணி 8 மணிக்கு நம்ம காட்டுக்கு வந்தால் போதும்.
ஓகேங்கக்கா.
வந்துட்டு நம்ம எல்லாம் ஆட்டை பார்த்துட்டு செட்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ஒரு 1 மணி நேரம் நமக்கு இருக்குங்க.
ஆ. ஓகேங்கக்கா.
1 ஹவர் தான்.
ம்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து உடனே ஆடு காலையில் அந்த கடலக்கொடி சாப்பிடுதுங்களா, திருப்பி கொண்டு வந்து நிழல்ல விட்டுட்டு நம்ம அடுத்து பசுந்தீவனம் வந்து அறுக்க ஆரம்பிச்சிருவோங்க.
ம். ஆ. ஓகேங்கக்கா. ஓகே.
ஒரு 1/2 அன் ஹவருங்க.
ஓகேங்கக்கா.
எல்லாம் அறுத்துட்டு கொண்டு வந்து சேப் பண்ணி ஃபுல்லாக ஒரு கிரேடில் கொட்டிடுறதுங்க.
ம். ஓகேங்கக்கா.
கொட்டிட்டோன்னா நமக்கு அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே ஒரு 1 மணி வரைக்கும் நமக்கு ரெஸ்ட்டுங்க.
ரெஸ்ட்டு தான்.
அதுக்கப்புறம் இடையில ஒரு 1 ஹவர் வேலை.
ஓகே.
நம்ம தண்ணி வந்து மாற்றி மாற்றி கொடுப்போம்.
ஓ.
ஒரு ஆட்டுக்கு லைட்டாக சளி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக பிரிச்சுருவோம்.
ஆ. ஓகேங்கக்கா.
பிரிச்சுட்டு அதுக்கு தனியாக தண்ணி கொடுப்போம்.
ஓகேங்கக்கா. ம்.
அது மாதிரி நம்ம பிரித்து பிரித்து வளர்த்தோம்னா நமக்கு வந்து நோய் மேலாண்மை வந்து சூப்பராக இது பண்ணிக்கலாம்.
சூப்பராக பார்த்துக்கலாம். அதாவது இப்போ நோய் மேலாண்மைன்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
கண்டிப்பாங்க.
அதாவது டாக்டர்ஸ் வராங்களா, இல்லைன்னா நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்களா, எப்படிக்கா? அதாவது ஆடை கொண்டு போய் காட்டுறீங்களா, எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு ஆடுன்னா நம்ம உடனே நாங்கள் 2 வீலரில் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓகேங்கக்கா.
போயிட்டு இமிடியேட்டாக இன்ஜெக்ஷன் போடுறது உடனே நாங்கள் பார்த்துருவோம்.
ஆ. ஓகேங்கக்கா.
இப்போ சடனாக ஒரு 5 ஆட்டுக்குட்டி வந்து கொஞ்சம் இதாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், முடியல, கொஞ்சம் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, கழிச்சல் இருக்குது அப்படின்னு வைங்களேன்.
ஆ. ஓகேங்க. ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏதாவது கொடுத்து பார்க்கலாம்.
ஓகேங்கக்கா.
5 ஆடு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா நம்ம 5 ஆடும் வந்து தூக்கிட்டு போக முடியாது.
ஓகே. தூக்கிட்டு போக முடியாது, டயர்டாக இருக்கும்.
ஆடே ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக இருக்குது இல்லைங்களா. அதனால உடனே நம்ம டாக்டரோட டியூட்டி டைம் நமக்கு அவங்க முடித்த உடனே நம்ம ஒரு சஜஷன் கேட்கலாம்.
ஓகேங்கக்கா.
வந்து உடம்பு முடியல அப்படின்னு வச்சுக்கிங்களேன், இப்போ நம்ம ப்ரைவேட்டாக போனோம்னா மருந்தோட வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகேங்க. ம். ஓகேங்கக்கா.
நம்ம ஆடு வந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கனால நமக்கு டைமுக்கு அது பண்ண முடியாது.
ம். ம்.
நம்ம என்ன பண்ணுறோம்னா கவர்மெண்ட் ஃபெசிலிட்டியோடய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே நம்ம டாக்டர்கிட்ட எந்த டீட்டெயில்னா அப்பப்போ கேட்டுக்குவோம்.
ஆ. கேட்குறாங்க.
எந்த உதவினாலும் நமக்கு பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ அதாவது நம்ம கேட்குறது வந்து எல்லாருமே கேட்போம். அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
மேடம் வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க அவங்களோட சைட்லேருந்து என்ன இதுனாலும் கவர்மெண்ட் மூலியமாக நமக்கு எந்த ட்ரீட்மெண்ட் வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதாவது எப்போ கூப்பிட்டாலுமே என்ன என்ன ஹெல்ப்னாலுமே நம்மளுக்கு பண்ணுறாங்க.
உடனடியாக நம்மளுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஓகேக்கா. மேம் நேம்க்கா?
மேம் நேம் வந்து டாக்டர் ஜீவா, பூலாம்படியோட வெட்டினரி டாக்டர் இவங்க.
ஜீவா, வெட்டினரி டாக்டர்.
ஆமாங்க.
அதாவது வெட்டினரி டாக்டர் வந்து நம்ம பண்ணைக்கு வந்து பார்க்குறது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா மாட்டாங்க. நம்ம ஒன்று ஒரு ஆடுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க பண்ணையில் வந்து பார்க்குறாங்க.
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு ஆட்டுக்கு உடம்பு முடியலன்னா நம்ம பக்கத்துல தாங்க ஹாஸ்பிட்டல் இருக்கு, நாங்கள் போயிடுவோம்.
ஓகேங்கக்கா. ம்.
எல்லாமே அந்த டியூட்டி டைமுக்கு நாங்கள் எல்லாமே கொண்டு போய் அங்கேயே பார்த்துக்குவோங்க.
ம்.
இப்போ ஆடு வந்து டோட்டலாக ஒரு 10 ஆடு அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், நமக்கு அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகேங்க. ம்.
அப்போ வந்து நம்ம டாக்டர்கிட்ட கேட்டோம்னா அது ஃபெசிலிட்டி என்னவோ நமக்கு கவர்மெண்ட் மூலியமாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ. பண்ணி கொடுத்துட்றாங்க.
நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து மற்ற வெட்டினரி சம்மந்தமான ஆஃபீஸரும் யாராவது பண்ண இருக்கிறது வந்து அவங்க ஒரு பெருமையாக இது பண்ணுறாங்க.
ஓ! அதாவது ரொம்ப சப்போர்ட் இருக்கு. நம்ம பண்ணைக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு.
கண்டிப்பாக சப்போர்ட் பள்ளியில் வந்து நம்ம நேர்மையாக இருந்தோம்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம 100க்கு 200% நமக்கு சப்போர்ட் இருக்குது.
ஆ. அக்கா, நீங்க சொன்ன வார்த்தையை திரும்ப ஒரு தடவை சொல்லலாமா?
கண்டிப்பாக அது நேர்மையாக இருக்கணுங்க.
ஆ.
உண்மையாக உழைக்கிறோம் அப்படின்னா வச்சுக்கிங்களேன், பேங்க்ல இருந்தும் சரி கவர்மெண்ட்ல இருந்தும் சரி நமக்கு 100க்கு 200% நமக்கு வந்து கண்டிப்பாக வேல்யூபிள் இருக்குது.
ஆ. ஆ. ஓகேங்க. சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட்டு வேல்யூபிளான சப்போர்ட் இருக்குது.
ஓகேங்கக்கா. வேல்யூபிளான சப்போர்ட் இருக்கு. அந்த சப்போர்ட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க. நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. அதான் சப்போர்ட் வந்து இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா யூஸ் பண்ணாம இருக்கிறாங்க.
ஆமாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும்ல, நம்ம தமிழ்நாட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்ய இங்கே போகணுமா, இதை பண்ணணுமா, இவங்கள்ட்டலாம் போய் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து கொஞ்சம் மலைப்பாங்க.
ஓகேங்கக்கா.
கொஞ்சம் சோம்பேறித்தனமாக பார்ப்பாங்க.
ஆ.
இதெல்லாம் நம்ம எதுனா பண்ண இதெல்லாம் வருமா, இதெல்லாம் முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷினே தான் இருக்கும்.
ஆ. ஓகேங்கக்கா. ம்.
நம்ம முடியாதுங்கிறத முடியும்னு நம்ம செஞ்சு காட்டணுங்க.
செஞ்சு காட்டணும்.
ஆமாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா, அதாவது சொல்லுங்க, நீங்க வந்து ரொம்ப நல்லாவே பேசுறீங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது அண்ணனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு? ஏன்னா இவங்க வந்து வெளிநாட்டுல நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம்.
ஆமாங்க.
அந்த இதனால வந்து இனி அடுத்த அந்த கஷ்டத்தை படக்கூடாது, நம்ம இங்க வச்சு நம்ம ஆடு வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க.
ஆமாங்க.
நீங்க எப்படி இந்த இதுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க, இவ்வளவு இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க ஃபர்ஸ்ட்?
அதாங்க எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டதுமே இப்போ ஒரு 14 இயர்ஸ் ஆகுதுங்க.
ஆ. ஓகேங்கக்கா.
14 இயர்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ எங்களுக்கு வீடு கூட இல்லை.
ஓகே.
நம்ம தனியாக தான் ரெண்ட்டில் தான் குடியிருந்தோம் மேரேஜ் ஆன புதுசில்.
ஓகே. ம்.
நாங்களாம் எங்களுக்குன்னு இவர் வெளிநாட்டிலேருந்து பணம் ரொம்ப கஷ்டம், டே நைட்டு வேலை பார்ப்பாரு.
ஓகேங்கக்கா.
கஷ்டப்படுறப்ப நாங்களாக ஒரு இடம் வாங்கி எங்களுக்குன்னு ஒரு வீடு கூட நான் லோன் வாங்கி தாங்க கட்டினேன்.
ம். ம். ஓகேங்கக்கா.
ரொம்ப பெஸ்ட்டு எனக்கு.
ஓ.
நாங்கள் இன்னொருத்தட்ட போய் கடன் கேட்குறோன்னு வைங்களேன், நம்மளால் அதை மெயின்டைன் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பாங்க.
அதே பேங்க் சப்போர்ட் இருந்துச்சுன்னா எதுக்குமே நம்ம கவலைப்பட தேவையில்ல.
ம். ம்.
மந்த்லி ஆனால் நம்ம கொண்டு போய் காசை போடுறோமா, மந்த்லி நமக்கு ஒரு மாதம் ஃபாரின்லேருந்து நமக்கு காசு வர லேட் ஆகுதுன்னா ஒரு 2 மாதம் சேர்த்து போய் காசு அட்வான்ஸ் பே பண்ணிடுவேன்.
ஓகேங்க. ம். ஓகேங்கக்கா. ம்.
அப்போ வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் நமக்கு மரியாதை இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம கடன் வாங்கி பண்ணுறோங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம நிம்மதியாக இருக்கலாங்க பேங்க் மூலியமாக பண்ணால்.
பண்றோம். ஆ. நிம்மதியா இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க கிட்ட நேர்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாங்க.
நேர்மையா நடந்துக்கிட்டா அதுக்கு தகுந்த பலன் நமக்கு கிடைக்குது.
நேர்மையாக இருக்கணுங்க. கண்டிப்பாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா, அதுக்கு இன்னொரு பெரிய கேள்வி. அதாவது நீங்க ஸ்டார்டிங் வந்தோடனே அண்ணன் சொல்லியிருந்தப்ப நம்ம கிட்ட பரன் எதுவுமே இல்லை, நம்ம ஷெட்டு மட்டும்தான் போட்டிருக்கோம், பரன் செலவை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு.
ஆமாங்க.
பரன் இல்லாம அந்த ஆடுகளை வளர்க்க முடியுதா?
கண்டிப்பாங்க. பரன் இல்லாமல் வளர்க்குறது தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு.
பெஸ்ட்.
ஆமாங்க.
ஓகே.
எப்படி பண்ணிங்கனாலும் பரன்ங்கிறது நம்ம வந்து இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம மாற்றி மாற்றி பேசிக்கலாம்.
ம். ஓகே.
மாடர்னாக பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலான்னு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ஆ. ஓ.
கண்டிப்பாக. ஆனால் இது இப்போ இதே நம்ம ஓப்பன் ஷெட்டு வச்சுருக்கோம், நம்ம நார்மலாக ஷெட்டு உள்ளே போட்டிருக்கோம்.
ஆ. ம்.
மாற்றி மாற்றி இருக்கக்குள்ள ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்து வேலைங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது.
ஓகே. ம்.
1 டேஸ் ஒன்ஸ் நம்ம ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கழுவிடுவோம்.
ஓகே.
க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அதுக்கு இன்னும் என்ன இதுவுமே வராமல் நம்ம சூப்பராக அதை க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம்.
ஓகே. ம். அதாவது இந்த வேலை கூட பார்க்க முடியலன்னா ஆடு வளர்ப்புக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா?
வரக்கூடாதுங்க.
ஓகே.
ஏங்க இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், ஃபுல்லாக 9 to 5 அவருக்கு நம்ம அந்த ஓனருக்கு நம்ம வந்து ஒரு அடிமையாக இருக்கணுங்க.
ஆ.
இது வந்து நம்மளோட பிஸ்னஸ்ஸு, என்ஜாய் பண்ணி பண்ணணுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டிப்பாங்க. லாபம் வந்து 100க்கு 200% இருக்குங்க.
அதாவது வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி தான் பண்றீங்க.
கண்டிப்பாங்க.
லாபம் இருக்குது. ஓகேங்கக்கா. அக்கா, நீங்கள் வந்து ஒரு தெளிவாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கு மருத்துவம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து எப்போ கொடுக்குறீங்க, தடுப்பூசி எப்போ போடுறீங்க, அதாவது பிபிஆர் தடுப்பூசி அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது நீங்கள் போடுறீங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கல் வேக்சினேஷனுங்க.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கலாக இதுக்கு வந்து நம்ம டிவார்மிங் பண்ணுறோங்க.
ம். ஓகேங்க.
பண்ணிட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க.
ஓகேங்கக்கா.
ஆடு வாங்கிட்டு போகிறவங்களும் ஒரு பெரிய நம்பிக்கையோடு வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ.
இந்த ஆடு வாங்கிட்டு போனால் இதுக்கு நோய் வராது, இந்த ஆடு டெத் ஆகாது, நம்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ, ஓகே. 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 அப்படின்னா நீங்கள் வந்து இதை கொடுக்குறீங்க. இப்போ வாங்கிட்டு போகிறவங்க வந்து இதுக்கு வந்து வேக்சின் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்களா உங்ககிட்ட?
கேட்டுட்டு தான் வாங்கிட்டு போவாங்க.
ஓ, ஓகே. ஓகே. ஆ.
இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வச்சுருக்கோம் எல்லா டீட்டெயிலுமே.
ம்.
நம்ம வந்து டைம் பீரியாடிக்கல் வைஸாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
இப்போ நமக்கு இது ஒன்று தாங்களே தொழில், இதை விட நம்ம என்ன பண்ண போகிறோம், அதையாவது தெளிவாக செய்வோம்ல.
ஆ. ஆ, அதுவே ஓகேங்கக்கா.
ஆமாங்க.
கான்சன்ட்ரேஷனாக பண்ணால் வந்து அதில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா, அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து ஒரு 70 ஆடு வச்சிருக்கிறீங்க.
ம்.
இந்த தாய் ஆடுகளை விட இந்த கிடாக்குட்டி பெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதாவது இந்த தாய் ஆடுகளோட கிடாக்குட்டி பெட்டர் அப்படின்னு சொல்லும்போது இதே தாய் ஆடுகளை தனியாக ஒரு ஷெட்டு வச்சு வளர்த்தா அந்த தாய் ஆடுகள் வந்து ப்ராஃபிட் தருமா?
ம். கண்டிப்பாக தருங்க.
தரும்.
ஆனால் அது என்ன நமக்கு அதில் டிமெரிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாயாடாக வச்சுருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 குட்டி போட்டுச்சுன்னா ஒரு குட்டிக்கு நமக்கு ஃபீடு கொடுக்காதுங்க.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
ஃபீடிங் வந்து கொடுக்காது அது.
ஓகே.
அப்போ அது பார்த்தீங்கன்னா பால் இப்போ வந்து ஆட்டுக்கிட்ட அதிகமாக இருக்கும், ஆனால் குட்டி குடிக்காது.
ஓகே. ஓகே.
ஒரு குட்டிக்கு மட்டும் நமக்கு பால் கொடுக்கும், இன்னொரு குட்டிக்கு கொடுக்காது.
கொடுக்காது. ஓகே.
அப்போ வந்து அந்த குட்டிக்கு நம்ம மாற்று பால் கொடுத்தோம்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கழிச்சல் ஆகிட்டு டெத் ஆயிருங்க.
ஓகே. கழிச்சல் ஆகுது. ஓகே அக்கா. அக்கா, உங்க பின்னால் உள்ள கிடாவை பார்த்தீங்கன்னா அது அப்படியே எக்கு போட்டு மரத்துலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆ. ம். ஆமாங்க.
இது எப்படிக்கா, இது ஸ்டார்டிங்லேருந்தே இப்படிதானா?
ஸ்டார்டிங்லேருந்தே இப்படி தாங்க. ஒரு குட்டியை கூட நீங்கள் ஒரு நிமிஷம் வாட்ச் பண்ணி பாருங்க, கால் மேலே போட்டு தான் சாப்பிடுங்க.
ஆ. கால் மேலே போட்டு தான் சாப்பிடும்.
ஆமாங்க.
அதாவது இந்த கொடியாடுகளோட தன்மை எப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாங்க, அப்படிதாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா, அதாவது இப்போ இந்த ஆடு வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கவர்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் இனிஷியல் செலவு நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
அதாவது நீங்க லோன் பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீங்க இந்த இடத்துக்கு இந்த ஃபார்ம் அமைக்கிறதுக்கு என்ன செலவு நீங்க பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடு கட்டிட்டு நம்ம இவர் அங்கே இருக்கக்குள்ளேயுமேங்க நாங்களாம் கொஞ்சம் லேண்டு கொஞ்சம் வாங்கினோங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
இப்போ வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 ஏக்கருங்க அந்த இடம்.
ஆ.
அதில் 2 ஏக்கர் வந்து நம்ம மரவள்ளி போட்டிருக்கோங்க.
ஓகே. ஆ.
ஃபுல்லாக வெஜிடபிள்ஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கக்கா. ஆ.
மற்ற ஒரு 2 ஏக்கரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பசுந்தீவனங்க.
பசுந்தீவனம், அது ஆடுகளுக்கு தேவையான பசுந்தீவனம்.
ஆடுகளுக்கு மட்டும் பசுந்தீவனம் போட்டிருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
போட்டுட்டு நம்ம அந்த தீவனம் தான் வந்து நம்ம கட் பண்ணி இருக்கோம்.
ஓகேங்கக்கா. அதாவது ஆடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் வந்து எப்படிக்கா இப்போ ஷாப் கட்டர் வச்சு பண்ணுறீங்களா இல்லை நீங்களே வந்து ஓனாக கட் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் தாங்க கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஓகேங்கக்கா. ஆ
அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும் அப்படிங்கிறதுனால நம்ம சாஃப் கட்டர் வந்து நம்ம வாங்கிட்டோங்க.
ஓகே. ஷாப் கட்டர் வாங்கிக்கிட்டீங்க.
ஆமாங்க,
அக்கா அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து நீங்கள் அடிஷ்னலாக செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப் கட்டர் மட்டும்தான்.
சாஃப் கட்டர் மட்டும்தான். அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஹெவியாக நம்ம வந்து வாங்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க.
ஓகேக்கா.
ஹெவி மிஷின் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 50,000 அப்படிலாம் இல்லைங்க.
ஆ
ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன தேவையோ அது நம்ம இது பண்ணிக்கிட்டோம்னா போதுங்க.
ஓகேங்கக்கா.
நம்ம இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி செலவு தான். நம்ம செனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிச்சு பார்த்தாவே தெரியுங்க, நம்ம வந்து செனை ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கம்மி செலவு. ஓகேங்கக்கா. ம்.
அப்போ வந்து நம்ம தாயாடு மட்டும் பிரித்து வச்சுட்டோம்னா நம்ம வந்து முட்டிக்கிறது வந்து நம்ம இல்லாமல் இருக்குங்க.
ஆ.
அது இல்லாமல் இருந்ததுன்னு ஆமாங்க
ஓ, குட்டிக்கிற ரேஷியோ கம்மியாகிடுச்சுனாலே வந்து நம்மளுக்கு இதாக, அதாவது கருச்சிதைவு ஏற்படாது அப்படின்னு சொல்ல வரேன்.
ஏற்படாதுங்க. அப்போ ஒரு டைம் நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா கூடங்க அந்த வயிற்றுல இருக்கிற குட்டி வந்து முழு வந்து வளர்ச்சி அடையங்காட்டியுமே குட்டி போட்டுருங்க.
ஓகேக்கா. ஆ. குட்டி போட்டுருது.
ஆமாங்க. அப்போ வந்து நம்ம ஆட்டுக்கும் வந்து பால் நமக்கு நிறைய இருக்கும், பட் குட்டி இருக்காது.
ஓகே. ஆ.
அப்போ வந்து ஆட்டுக்கும் முடியாமல் போயிருங்க, காய்ச்சல் வந்துடும்.
ஓ, ஆடுக்கு காய்ச்சல் வந்துடும்.
ஆமாம் வந்துருங்க.
ஓகேங்கக்கா. அதாவது அந்த குட்டி இல்லைன்னா.
குட்டி இல்லைன்னா முழு வளர்ச்சி அடையாமல் பிறந்துருது இல்லைங்களா?
ஓகேங்கக்கா. ஆ.
அப்போ வந்து ஃபுல்லாக தாய்ப்பால் வந்து அது வந்து கட்டிக்குங்க. அப்போ காய்ச்சல் வந்துடும், ஆடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சோர்வாயிடுங்க.
ஓகேங்கக்கா.
அதை தேத்துறதே கஷ்டங்க.
ஓகேங்கக்கா.
அதனால தான் தாயாடு வந்து பிரித்து வச்சிடணும்.
தாயாடு சினையானோடனே தாயாடுகளையும் கிடாக்களையும் பிரிச்சு பண்ணை வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தம்பதிகளாக சேர்ந்து ஒரு ஆடு பண்ணை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இந்த மாதிரி நம்ம மக்கள், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வந்து இந்த மாதிரி ஆடு வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க, சரிங்களா?
ஆ பண்ணலாம்.
ஓகேண்ணே. அதாவது இந்த பண்ணையோட முகவரி என்ன நீங்கள் சொல்றீங்களா?
இது பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பூலாம்படி கிராமம்.
ஆ.
என் பேர் மணிவேலன்.
ஓகேங்கண்ணே. வளர்க்கும் போது அவங்களுக்கு நீங்கள் என்ன கைடன்ஸ் சொல்ல விரும்புறீங்க? ஆ.
4000 3000க்கு கிடைக்குது அப்படின்னு ஒரு மேக்சிமம் சொல்லப்போனால் ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்க குட்டியை பிடிக்கணும்.
ம். ஓகே. அதாவது இறை சாப்பிடு.
அதாவது மேயிற குட்டி. ஆமாம், ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஓகே. ம்.
3 மாதம் 4 மாதம் பிடிச்சா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அவங்க ஒரு 4 மாதம் வச்சு விற்கும் போது குட்டிக்கு ஒரு 1000 ரூபா கன்ஃபார்மாக எடுக்கலாம்.
ஆ. ஒரு குட்டிக்கு 1000 ரூபா மினிமம் லாபம் எடுக்கலாம்னு சொல்றீங்க.
1000 ரூபா ஆமாம் எடுக்கலாம், எடுக்கலாம்
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
மாதம்
மாதம்.
மாசம்
நமக்கு 1000 ரூபா.
ஆமாம்.
நம்ம நண்பர்கள் யாரும் கேட்டாங்கன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ 8778140650.
சொல்லுங்கள். ம். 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 ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் கரெக்டான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், சரியா?
ஆ சரிங்க, ரைட்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ.